Yahowaeeray PrayerTime வழியாக தேவநாமம் மகிமைப்படுவதாக உங்களையும் welcome பண்றேன். பிரியமானவர்களே, நீங்க ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிற நபரா? சரி, எதற்கெல்லாம் ஜெபிக்கிறீங்க, ஸ்தோத்திரம் பண்றீங்க? உங்களுக்காக, உங்க குடும்பத்திற்காக, சரிதானே? கண்டிப்பா உங்களுக்காக, உங்க தலைமுறைகளுக்காக நீங்க ஜெபிக்கணும், ஸ்தோத்திரம் பண்ணணும். ஆனால் இதையும் தாண்டி இன்னும் சில பேருக்காக நாம ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா 1 தீமோத்தேயு 2:1 வசனத்துல நீங்க பார்க்கும்போது, நான் பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவெனில், எல்லா மனுஷருக்காகவும் 4 விஷயங்கள் இதில் சொல்லப்பட்டுள்ளது. விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ண வேண்டும் அப்படின்னு பார்க்கலாம். எல்லா மனுஷர்னு சொல்லும்போது 2வது வசனத்தின்படி ராஜாக்களுக்காகவும் அதிகாரமுள்ள யாவருக்காகவும் நாம ஜெபிக்கும் கடமை நமக்கு உள்ளது. அப்படின்னா நமது பகுதியில் இருக்கிற, அதாவது உயர் பதவிகளில் இருக்கிற முக்கியமான பொறுப்பில் இருக்கிறவங்களுக்காக நாம ஜெபிக்கணும். அது மட்டுமல்ல, நமது நாடு, டிஸ்ட்ரிக்ட், நமது பகுதின்னு அதிகாரத்தில் இருக்கிற எல்லாருக்காகவும் ஜெபிக்கக்கூடிய கடமை நமக்கு உள்ளது. எதற்காகனா அவங்களுக்குரிய ஞானத்திற்காகவும் அவர்கள் ஆண்டவருக்கு பிரியமானபடி சட்ட திட்டங்கள் காரியங்களை நம்மை கொண்டு செல்ல ஜெபிக்கணும். நீங்க நினைக்கலாம், எனது தனிப்பட்ட ஜெபக்குறிப்பே நிறைய இருக்கு, இதுல இது வேறையா அப்படி நினைக்காதீங்க. வேதத்தின்படி எதற்காக தெரியுமா? நாம அமைதல் உள்ள ஜீவனம் பண்ணும்படி இப்படி ஜெபிக்க வேண்டும். யோபுவை போல அடுத்தவங்களுக்காக ஜெபிக்கும் போது நமது தடைகள் பிரச்சனைகள் கண்டிப்பாக மாறும். அது மட்டுமல்ல, ஆண்டவர் அந்த ஜெபத்தை விரும்புறாங்க. ஒரு 5 நிமிஷமாவது ஒதுக்கி இவைகளுக்காக நீங்க ஜெபிங்க. வியாதியின் பிடியில இருக்கிற ஒரு நபர் தன்னை போல வேதனையோடு இருக்கிற மற்றவங்களுக்காக ஜெபிக்கும் போது அது நல்ல ஒரு விடுதலையை தரும். இன்னும் நமது சபை முதல் அதன் குடும்பங்கள், ஊழியக்காரர்கள், அவங்க குடும்பங்க, மிஷினரிகள், ஒடுக்கப்பட்டவர்கள், ஏழைகள், விதவைகள்னு எல்லாருக்காகவும் நீங்க ஜெபம் பண்ணுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. பிரியமானவர்களே, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த வார்த்தையின்படி அதிகாரத்தில் உள்ள நபர்கள் முதல் எல்லாருக்காகவும் உங்களுக்கு ஆண்டவர் கொடுத்த எல்லா நன்மைகளுக்காகவும் நீங்க விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுங்க. இது ஆண்டவருக்கு ரொம்பவும் பிரியமானது. சரியா? இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும் நம்புறேன். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகள் வழியாக உங்களை ஆசீர்வதிப்பாராக.